பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். கலாத்தியர் 6வது அதிகாரம் 8வது வசனம், தன் மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். கலாத்தியர் நிருபத்தில் மாம்சத்துக்கும் ஆவிக்கும் விரோதமாய் நடக்கிற அந்த போராட்டம், மாம்சத்தின்படி வாழ்ந்தால் நம்முடைய வாழ்க்கையின் முடிவு எங்கு இருக்கும்? ஆவியின்படி வாழ்ந்தால், ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொண்டால் நம்முடைய முடிவு எங்கே இருக்குன்னு மிக தெளிவாய் அப்போஸ்தலனாகிய பவுல் விளக்குகிறார். இன்றைக்கு ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். இன்னைக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கை முறை நிறைய நேரங்கள் நம்ம குடும்பங்கள்லையும் ஊழியத்திலையும் நம்ம வேலை செய்கிற இடத்துல அன்றாட நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எடுக்கிற முடிவுகள் ஆவிக்குரிய நன்மைகளை, ஆவிக்குரிய நீதி நியாயங்களை நான் விதைக்கிறேனா? நான் எடுக்கிற முடிவுகள், நான் போகிற பாதை, நான் ஆவிக்கு ஏற்றபடி நடக்கிறேனா, மாம்சத்துக்கு ஏற்றபடி நடக்கிறேனா? பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதல்ல போகிற பொழுது சில வேளை கஷ்டம் இருந்தாலும் அந்த ஆவிக்கு ஏற்றபடி நடக்கும்படியா என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு நடக்கிற ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில ஆவிக்கேற்றதை விதைக்கிறார்கள். பவுலுக்கு அநேக இடத்துல வார்த்தைகள் கடந்து வருகிறது, எருசலேமில் அவனுக்கு உபத்திரவங்களும் கட்டுக்களும் வைக்கப்பட்டிருக்கிறது என்று. ஆனால் அவர் சொல்லுகிறார், பட்டணங்கள் தோறும் ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தினாலும் என்ன இருந்தாலும் என் ஆண்டுடைய நடத்துதலுக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன். ஆவிக்குரியபடி விதைக்க, ஆவிக்கென்று விதைக்க, ஆவிக்கேற்றபடி ஆவியானவர் நடத்துகிற வழியில நடந்து போறது சில வேளையில கஷ்டமா இருக்கும். சில வேளையில கஷ்டம், கட்டுக்கள், உபத்திரவங்கள் இருக்கும், கண்ணீர் இருக்கும். கஷ்டப்படாதீங்க. அந்த பாதையில் நடக்க பயப்படாதீங்க. அந்த பாதையில் நடக்க சோர்ந்து போகாதீங்க. ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளாதபடி வேதத்தை கரத்தில் வைத்துக்கொண்டு, வேதத்தை தங்களுடைய இருதயத்தில் வைக்காம ஏதோ வேதத்தை அறிந்திருக்கிறேன்னு சொல்லி ஏனோ தானோ என்று இருப்பவர்கள் மாம்சத்துல விதைத்தால் மாம்சத்தினால் அழிவதான் இருப்போம். ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள். கலாத்திய நிருபத்துல பவுல் அதுதான் சொல்லுகிறார்.
மாம்சத்துக்கு ஏற்றபடி நடக்காதீங்க, ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுங்க. மனுஷரை பிரியப்படுத்தாதிருங்க, தேவனை பிரியப்படுத்துங்க. தேவனை பிரியப்படுத்த விரும்புகிற ஜனம் ஆவிக்கென்று விதைப்பார்கள், ஆவியானவர் சொல்வதை செய்வார்கள். கஷ்டமோ நஷ்டமோ எது வரினும் ஆவியானவர் என்ன சொல்லுகிறார்? விசுவாச பிரயாணத்தில் ஆரம்பத்திலிருந்து ஒரு நல்ல ஜாப், ரொம்ப கம்ஃபர்டபுள் ஜாப், நான் இருக்கிற தேசத்தில் நான் இருக்க வேண்டிய பட்டணத்தில் அந்த வேலை இருக்கிறது. ஆனால் வேறொரு கண்டத்தில், அதர் கான்டினென்ட், ரொம்ப கஷ்டமான வேலை, அந்த இடத்துல போகணுமா? ஆவியானவர் சொல்லுகிறார், நான் காட்டுகிற அந்த இடத்துக்கு போ. ஆவிக்கென்று விதைத்தேன், அதனுடைய பலனை வரும் நாட்கள்ல அறுவடை செய்தேன். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு என்ன பேசுகிறாரோ, ஆவியானவர் உங்களோடு பேசிக்கொண்டிருக்கார், ஜெபத்துல பேசுகிறார், ஊழியக்காரர் மூலமா பேசுகிறார், தேவனுடைய வார்த்தை கடந்து வருகிறது. ஒரு சிலருக்கு ஆவியானவர் ஆடிபிளா பேசிக்கொண்டிருக்கிறார். அப்படி செய்தும் உங்களுக்கு இருதயத்துல பயம், அது ரொம்ப கஷ்டமாச்சே, அந்த பாதையில போனா பெரிய போராட்டமாச்சே. ஆவிக்கென்று விதைங்க, ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பீங்க. ஆவியானவர் உங்களுக்கு எப்படி நடத்துகிறாரோ அதன்படி நடக்க உங்களை ஒப்பு கொடுங்க. அந்த வாழ்க்கை ஆசீர்வாதமான வாழ்க்கை. எவ்வளவு கம்ஃபர்டபுளா இருக்குது, இதில் நடந்து போனா நல்லா இருக்குது. ஆனா அது மாம்சத்தின் பாதையா இருந்தா அதனுடைய அழிவு, அதனுடைய முடிவு மிகுந்த அழிவு. தயவு செய்து என்ன சூழ்நிலை என்ன காரியம்னாலும் மாம்சத்தின்படி முடிவெடுக்காதபடி ஆவிக்கேற்ற முடிவை எடுங்க. ஆவிக்கென்று காரியங்களை விதையுங்க. தேவனுடைய ஆவியானவர் நடத்துகிறபடி முழுக்க முழுக்க உங்க குடும்பத்தை, நீங்க வேலை காரியங்கள், தொழில் காரியமா இருக்கட்டும், ஊழியமா இருக்கட்டும், ஆவியானவர் உங்களை நடத்துகிறபடி ஒப்பு கொடுங்க. அதனுடைய முடிவு சம்பூர்ணம், அதனுடைய முடிவு ஆசீர்வாதம், அதனுடைய முடிவு சந்தோஷம். கர்த்தர் தாமே உங்களை பலப்படுத்தி ஆவியானுடைய வழியில சரியானபடி நடத்துவாராக. God bless you.